Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எட்டாம் வகுப்பு கணிதம் CHAPTER three இயற்கணிதம் algebraல பயிற்சி மூணு புள்ளி ரெண்டில் எயித்து சம் தான் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? கூற்று ஏ பி, அதாவது ரெண்டு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. ஓகேப்பா. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் ஏ என்ன சொல்லியிருக்காங்க? நாலு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு. இதை வந்து நம்ம சால்வ் பண்ணால் இது கிடைக்கும். ரெண்டு இன்ட்டு ரெண்டு எக்ஸோட அடுக்கு ரெண்டு ப்ளஸ் மூணு எக்ஸ் பை ரெண்டு மைனஸ் ஒன்று கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த மொத்த டேர்மில் இருந்தும் ஒரு ரெண்டை வெளியில் எடுத்தோம் அப்படின்னா இந்த ஆன்சர் வந்து ரைட் ஹேண்ட் சைடு இருக்கக்கூடிய ஆன்சர் கிடைக்குதான்னு பார்க்கணும். ஓகே, ஸ்டேட்மெண்ட் பி என்ன சொல்லியிருக்காங்க? கூற்று பி ரெண்டு எம் மைனஸ் அஞ்சு மைனஸ் அஞ்சு மைனஸ் ரெண்டு எம், அதாவது இந்த டேர்ம்லேருந்து மைனஸ் இந்த டேர்ம். ஓகேவா? ஸோ அப்போ இது ரெண்டையும் என்ன பண்ணணும்? நம்ம சால்வ் பண்ணும்போது இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதை ரெண்டையுமே நம்ம என்ன பண்ணணும்? ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தோன்னா தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? ஆப்ஷன் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா போத் ஏ அண்ட் பி வந்து ட்ரூ, அதாவது கூற்று ஏயும் பியும் சரின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே சரி. அடுத்தது வந்து ஏ வந்து ட்ரூவாக இருக்குது, ஆனால் பி வந்து என்ன சொல்லியிருக்காங்க? ஃபால்ஸுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கூற்று ஏ வந்து ஓகே, ஆனால் பி வந்து தப்புன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கூற்று ஏ வந்து தவறு, பி சரி. ஏ வந்து ஃபால்ஸ் பட் பி is ட்ரூன்னு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டு இரண்டு கூற்றுகளும் தவறு, போத் ஏ அண்ட் பி வந்து ஃபால்ஸுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா பாருங்கள், சொல்யூஷன் ஸ்டேட்மெண்ட் ஏ ஃபஸ்ட்டு எடுத்து நம்ம செக் பண்ணிக்கலாமா? கூற்று ஏ வந்து என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நாலு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு. இப்போ மொத்த டேர்ம்லேருந்து ஒரு ரெண்டை மட்டும் வெளியில் எடுத்தோம் அப்படின்னா இதுலேருந்து ஒரு ரெண்டு, இதுலேருந்து இதுலேருந்து, அப்போ இங்கே என்ன கிடைக்கும்? இங்கே நாலில் ரெண்டு எத்தனை டைம்ஸ் இருக்குது? டூ டூ ஜார் ஃபோர். அப்போ டூ எடுத்தோம்னா ஒரு டூ எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கி பாருங்கள். டூ டூ ஜார் என்ன கிடைச்சிரும் நமக்கு? நாலு எக்ஸ் ஸ்கொயர் கிடைச்சிரும். ஓகே, இங்கே என்ன இருக்குது? நம்ம ரெண்டு வெளியில் எடுக்க முடியாது, மூணுன்னு இருக்கும். அப்போ இல்லை அப்படின்னா கண்டிப்பாக டிவைடட் பை டூ போடலாமா? புரியுதாம்மா எப்படி ரைட் பண்ணியிருக்கோன்னு சொல்லி? இங்கே இங்கே வந்து ரெண்டு வெளியில் எடுக்க முடிஞ்சது, நம்ம எடுத்தோம். பட் இங்கே இல்லைன்றனால டிவைடட் பை டூ இன்ட்டு இந்த மூ மேலே வந்து நியூமரேட்டரில் மூணு எக்ஸ் வந்தோம். இங்கே ஒரு ரெண்டு வெளியில் எடுத்தால் என்ன கிடைக்கும்? இங்கே ரெண்டு தான் இருக்குது, ரிமைனிங் ஒன்று மட்டும்தான் இருக்கும். அப்போ மைனஸ் ஒன்று வந்துடும். புரியுதாம்மா என்ன பண்ணியிருக்கோன்னு சொல்லி? இப்போ உள்ளே பெருக்கி பாருங்க, two two sir four x square கிடச்சிருமா? இங்கே டூ உள்ளே கொண்டு வந்தால் என்ன வந்துடும்? டூ இன்ட்டு த்ரீ. அப்போ டூ டூவும் கேன்சல் ஆகி மூணு எக்ஸ் மட்டும் கிடைக்கும். இங்கே என்ன வந்துடும்? ரெண்டு மைனஸ் ரெண்டு வந்துடும். புரியுதா? சரி, ஓகே. அப்போ இங்கே என்ன? Two into two x square plus three by two x minus ஒன்று, அதுதானே இங்கே கொடுத்துருக்காங்க அவங்க. ஸோ இப்போ வந்து ஸ்டேட்மெண்ட் ஏ வந்து ஓகே, கரெக்டு, கூற்று ஏ சரி. அடுத்து கூற்று பி பாருங்கள். ரெண்டு எம் மைனஸ் அஞ்சு minus of five minus two m is equal to ரெண்டு எம் மைனஸ் அஞ்சு ப்ளஸ் ரெண்டு எம் மைனஸ் அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இது கரெக்டானு சொல்லி நம்ம பார்ப்போமா?
டூ எம் மைனஸ் அஞ்சு மைனஸ் ஆஃப் அஞ்சு minus two m is equal to இந்த ரெண்டு எம் மைனஸ் அஞ்சு அப்படி வச்சுக்கலாம். இப்போ இங்கே என்ன பண்ணலாம், அந்த மைனஸை உள்ளே கொண்டு வந்தால் minus plus into minus minus அஞ்சு மைனஸ் இன்ட்டு அடுத்து இந்த மைனஸ் இங்கே பெருக்குனா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், அப்போ ப்ளஸ் ரெண்டு எம் ஆயிரும். இது எப்படி மாற்றி எழுதலாம் பாருங்கள், ரெண்டு மைனஸ் அஞ்சு m, okay two minus five two m minus five plus அதே மாதிரி இதை மாற்றி எழுதிக்கலாம், அதாவது மைனஸ் அஞ்சு ப்ளஸ் ரெண்டு எம்மை ரெண்டு எம் மைனஸ் அஞ்சுன்னு மா ஜஸ்ட் அதோட பிளேசஸ் மட்டும்தான் சேஞ்ச் பண்ணுறேன், வேறு எதுவுமே நான் சேஞ்ச் பண்ணல. அப்போ ரெண்டு எம் மைனஸ் அஞ்சு, அப்போ இப்படி தானே கொடுத்துருக்காங்க, two m minus five plus two m minus five இதை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ கூற்று பி, ஸ்டேட்மெண்ட் பியுமே கரெக்டாக இருக்குது. அப்போ அந்த ஆன்சர் வந்து என்ன, ஆப்ஷன் ஏ தான். இரண்டு கூற்றுகளும் சரி. போத் ஏ அண்ட் பி வந்து எப்படி இருக்குது, ட்ரூவாக இருக்குது. ஸோ அப்போ வந்து ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே ட்ரூவாக இருக்குது. அவ்வளோதாம்மா இந்த சம். இதோட இந்த சம் முடிஞ்சது. டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வாட்ச் பண்ணுற எல்லோரும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.